வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் வந்து 2 ஏக்கர் சார். ஆமாங்க சார். கரெக்டாக இதோட டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன், இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். கரெக்டாக நமக்கு செங்கல்பட்டுலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? நம்ம செங்கல்பட்டுலேருந்து புக்கத்துறை கூட்டு ரோடு, அதில் வந்து நம்ம உத்தரமேரூர் வழியாக போகிறோம் இல்லைங்களா? கரெக்டாக சாலவேடுலேருந்து நமக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இதுவும் பியூர் ரெட் சாயில் தான். இதோட பக்கத்தில் வந்து ஊருங்களாம் இருக்குது சார். நான் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக நான் அது வீடுங்க வந்து காமிச்சிருக்கேன்றதை நினைக்கிறேன். ரைட்டுங்களா? இது வந்து இதுலேயும் வந்து சர்வீஸு, கிணறு அந்த மாதிரி எந்த விதமும் இல்லை சார். நம்ம வந்து போரு போட்டோன்னாவே வந்து போதும். ரைட்டுங்களா? ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு கொஞ்சமான பட்ஜெட்டில், சின்ன பட்ஜெட்டில் ஒரு 2 ஏக்கர் 1 ஏக்கர் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் இது ரொம்ப வந்து கண்டிப்பாக பிடிக்கும் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்லேருந்து உத்தரமேரூர் வந்து பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 15 கிலோமீட்டர், சாலவாக்கம் கரெக்டாக அந்த இடத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தூரம் தான் சார். 2 ஏக்கர். ரைட்டுங்களா? பியூர் ரெட் சாயில், ஊருங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நமக்கு அதாவது தாம்பரத்துலேருந்து சீக்கிரம் வந்துட்டு போகணும், செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்குது, அப்படி செங்கல்பட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருமே இந்த சைட்டு வந்து ரொம்ப சூப்பராக லைக் பண்ணலாம் சார். ரைட்டுங்களா? ஏன்னா இது வந்து ரொம்ப இதுக்கு பக்கத்துலலாம் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தோம்னா கம்பெனி இருக்குது சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சென்டர் பிளேஸ் இது. சூப்பரான ஒரு இடம் கூட. ரைட்டுங்களா? இந்த இடத்துக்கு நமக்கு கம்மியான ஒரு பட்ஜெட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். ஒரு சென்டின் விலை 35,000 சொல்கிறாங்க. 35,000 கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார், பேசலாம் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தோன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 35,000 சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. சைட்டு அதே மாதிரி சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது. சைட்டு வந்து ஊருக்கு அந்த தெருவில் இருந்து கரெக்டாக மண் ரோடோடைய இடத்துல தான் சார். ஓகே.